இந்த சைடில் வந்து பாயை போட்டுட்டு இப்போ டைம் வந்து மார்னிங் 3:30 4 o'clock வந்து ஆகுது. பார்த்தீங்கன்னா தெரியும் மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ வெளியிலேயே வந்துட்டு போலினாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த 1:15 வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. காலையில் 8 o'clock தான் வந்து ஆஃபீஸே வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Car parking place. So இதில் இருந்து வெயிட் பண்ணி கீழே போய் வந்து ஒரு ஃப்ரேங்க் வந்து கொடுத்துக்கொள்ளணும். முன்னாடி நிறைய பேர் வந்துட்டு இதை மென்ஷன் பண்ணி பேசியிருந்தாங்க பல வீடியோக்களில். பட் இன்னமும் வந்து அதுக்கான எந்த ஒரு சொல்யூஷனுமே எடுக்கப்படலை. பார்த்தீங்கனாலே தெரியும் வந்து கேம் மாதிரி எல்லாருமே வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரோட்டோரம் பூரா வந்து எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நட்ட நடு ராத்திரியில் கொலம்போ பத்திரமுல்ல பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு முன்னால். Welcome to RJ with KJ. Okay, இப்போ வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நட்ட நடு ராத்திரியில் கொலம்போ பத்திரமுல்ல பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு முன்னால். ஸோ எதுக்கு திடீர்னு வந்து நாங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாடி நம்மளுக்கு பாஸ்போர்ட் எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம பிரதருக்கு அவருக்கும் இருக்குது. ஆனால் வந்து டேட் முடிஞ்சது. ஸோ அந்த ரெனியூ பண்ண வேணும். ஸோ அதனால் புதுப்பிக்கிறதுக்காக வேண்டி மறுபடியும் வந்து பத்திரமுல்ல பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்து வந்தாச்சு. இப்போ டைமு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து 1 மணி 15 நிமிஷம், அதாவது 1:15. இந்த டைமில் எப்படி வந்து சேர்ந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய நாளில் வந்து அம்மா, அதாவது மகேஸ்வரி அம்மா வந்துட்டு ஏர்போர்ட்டில் வந்துட்டு அவங்கள வந்துட்டு வழி அனுப்பி வச்சுட்டு டேரெக்டாக அங்கேருந்து அப்படியே இங்கே பிக்மி வாகனம் பிடிச்சி வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இப்போவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு முன்னால் வந்து நிறைய பேர் வந்து படுத்து கிடக்குறாங்க இந்த ரோட்டோரம். அது எல்லா விஷயத்தையுமே வந்து நான் காண்பிக்க வரோம். உண்மையிலேயே வந்து ஸ்ரீலங்காவில் இந்த பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு என்னெல்லாம் ரிஸ்க் எடுக்கணும், எவ்வளோலாம் கஷ்டப்படணும், எவ்வளோலாம் அலையணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். ஸோ இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. பட் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து உங்களோட நாட்டில் வந்துட்டு எப்படி எடுத்துக்கொள்றீங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் இங்கே என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த ஒரு வீடியோ வந்துட்டு கண்டினியூவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் வந்து இப்போ ஒன்று வந்து நம்ம கொலம்போ சைட்டில் வந்துட்டு தெரியாமல் வந்து ஒருத்தங்களை போகிற மீட்டர் டேக்ஸ் வந்து நிப்பாட்டிலாம் போகணும்னு சொன்னால் சந்து பந்தை சுற்றி காட்டி கூட காசு வந்து வேண்டுவாங்க தெரியும் உங்களுக்கு. ஸோ அதனால் ஊபரோ இல்லைன்னு சொன்னால் பிக்மியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதனால் நாங்கள் பிக்மி வந்து போட்டிருந்தோம். ஸோ காரில் தான் கார் வந்துட்டு இங்கேருந்து பத்திரமுல்லைக்கு வந்து போகிறதுக்கு வந்துட்டு 3000 சம்திங்க, 4000 சம்திங்க, 4000 சம்திங் தான். ஸோ அது எவ்வளோ அப்படிங்கிறது 4300 சம்திங் அப்படி வரும். எவ்வளோ அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே, இப்போ உள்ளே போகலாமா?
Okay okay, thank you.
පත්තර වලට යනවානේ.
ඔව්.
ඩිපාර්ට් එකෙන් දාලා තිබ්බේ ඒකයි.
ආ, ඒ කියන්නේ මට සිංහල භාෂාව කොච්චර දන්නේ නෑනේ. ඔය ඉස්සර යන්න. මට සිංහල භාෂාව කොච්චර දන්නේ නෑ. <laughs> ඒක තමයි ප්‍රශ්න. අරිනව නම් කීයද වෙලාවකට අරිනව පාස්පෝර්ට් ඔෆිස් එකේ?
උදේ 8.
8 නේ?
ඔව්, උදේ 8. හැබැයි මේ
අපේ පෝලිං එකට ඉන්නව නම් උදේ පාන්දරේ වෙලාව 3 එකට ඉන්නව නම් හරි.
ලයින් එකේ ඉන්න ඕන සාමාන්‍යයෙන් 3 o'clock වගේ උදේ.
උදේ නේ?
ඔව්, මොකද ලයින් එක උදේ පාන්දරින්ම එනවා.
ආ හා හා.
ඒක නිසා උදෙන්ම ඉන්න.
ஸோ வந்து முன்னாடி நானும் திவாவும் தான் வந்திருந்தேன். நாங்கள் வந்து பாஸ்போர்ட் வந்து எடுக்கிறதுக்கு. அப்பாடியோ அது அந்த லைனில் நின்று ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போயாச்சு. இப்போ 3 இயர்ஸு கூட இருக்கும் நினைக்கிறேன் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போய். அண்ட் அதுக்கப்புறமா வந்து இப்போ அண்ணாவுக்கு ரினியூ பண்ணுறதுக்காண்டி தான் வந்து நாங்கள். தெரியல எப்படி இருக்கு அப்படி சொல்லி போய் பார்த்தா தான் எல்லாமே வந்து தெரியும். ඉස්සර අප එක වාහනේ දානවනම් එයා ඉන්නවලු කොතන මේ කොළඹට මකරගමේද මොනවද?
මහරගම.
ආ, එයා පැත්තට තමයි ඉන්නවලු. අප අපරාධ එනේ කියෝ. හරි එහෙම තමයි ආයෙ දානවා.
ඔයාලා ජැෆ්නද?
මටක්ලෝපි.
මඩකලපුව.
ඔව්.
ජැෆ්නා අපේ වයිෆ් වැඩ කරා අවුරුදු 5ක්.
එහෙමද?
ඔව්, ජැෆ්නා හොස්පිටල් එකේ.
ආ, හොස්පිටල් එකේ නේ. ආ හා. දැන් ජැෆ්නාද වැඩ කරේ ඉල්ල?
එයා ජැෆ්නා වැඩ කරේ.
ආ හා.
එයාට හොඳට පුළුවන් තමයි.
තමිල නේ.
මට ඉතින් බෑ කතා කරන්න.
சரி, நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ரைட்டு டிராஃபிக் පොඩක් අඩුව තමයි නේ.
ඔව්, ට්‍රැෆික් අඩු.
ඔව්. දවලට තමයි වැඩි.
දවල්ට නම් වැඩි ට්‍රැෆික්.
நைட்டில் வந்து ஒரு மாதிரி பார்த்து போய்க்கலாம். என்ன சொன்னால் டிராஃபிக் வந்து குறைய தான் இருக்கும். ஆனால் பகல் டைமில் சொன்னீங்கன்னு சொன்னால் அப்பா எக்கச்சக்கமான டிராஃபிக்காக இருக்கும். அண்ட் அது ஏசி இல்லாத ஒரு காரில் போகணும்னு சொன்னால் அவ்வளோதான் செத்துருவோம். பிரச்சனை இல்லை, இப்படியே வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்போம்.
நான் சீட் பெல்ட் போடணுமா?
என்ன?
சீட் பெல்ட் போடணுமா?
ஓ, சீட் பெல்ட் போடுங்க ப்ரோ, கட்டாயம்.
அது நம்ம கொழும்பு பக்கம் வந்து கேட்காம.
டிராஃபிக் பிடிச்சது ப்ரோ கேட்டிருக்கணும், டிராஃபிக் கிட்ட கேட்டிருக்கணும் சீட் பெல்ட் போடுறதான்ட்டு.
චැනල් එක කරනවද ඔයගොල්ලෝ? YouTube channel එක කරනවද?
ஓ, யூடியூப் சேனலுக்கு. මේ ඉඳලා කීයද වෙලාවක ඕනේ?
තමයි 40 minutes විතර යනවා.
40 minutes.
ඔව්. එතන තමයි ඇවරේවත්ත ජංක්ෂන්.
ආ හා. ඉතින් අර ඉඳලා ඔයා මේ ඔයාලා කම?
මම කළුබෝවිල.
කළු.
දෙහිවල.
ආ, දෙහිවල කොළඹට තමයි නේ.
කොළඹ.
හරි හරි හරි. අර ප්ලේස් එක වෙන ඕඩර් එකේ ආවද?
ඔව් ඔව්.
ආවා.
වෙන වෙන ඩිරෙක්ෂන් අපි දානවනේ යන්නේ කොහෙද ඩිරෙක්ෂන් වලට තමයි අපිට
ආ, ඒක.
ஏதோ நம்மளுக்கு வாயில தெரிஞ்சதை வந்து போட்டு உருட்டி கொண்டு வாரோம். என்ன பேசுறேன்னு தெரியாது, கூட தெரியாது தானே மொழி. ஸோ தெரிஞ்சதை வந்து பேசிக்கொள்றது தான். தெரியல அப்படின்னு சொல்லி இருந்தவன்னு சொன்னால் வந்து எல்லாமே தெரியாம தான் இருக்கும். ஸோ தெரிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க கூட வந்து பேசி பேசி அந்த மொழியை கற்றுக்கணும், அதான் உண்மை. நான் கூட கொழும்புல ஆரம்பத்தில் 18 வயசுலலாம் கொழும்பு சைட்டுக்கு வேலை வர தொடங்கிட்டேன். கண்டினியூவாக இருந்து செய்ய மாட்டேன். ஒரு 3 மாதம் 4 மாதம் செய்தேன்னு சொன்னால் கையில் ஏதாச்சும் சம்பாதிச்சுட்டு போனால் அப்புறம் ஒரு பக்கம் போய் செலவழிக்க ஏதாச்சும் ஒன்று செய்கிறது, திரும்ப வாரது, திரும்ப வேலை செய்கிறது, எல்லா வேலையும் செய்து அதாவது தனி சிங்களம் பேசுகிறவங்க இருக்கிற இடத்துல இருந்தோம்னு சொன்னால் கொஞ்சம் ஈஸியாக வந்து கற்றுக்கொள்ளலாம். ஆனால் தமிழ் பேசுகிறவங்க கூட இருக்கிற இடத்துல இருந்து சொன்னால் கற்றுக்கொள்றது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதோட சேர்த்து வந்து தமிழ் தெரிஞ்ச சிங்கள பாய்ஸ் எல்லாம் வந்து இருப்பாங்க நம்ம கூட வேலை செய்கிறது. ஸோ அவங்க வந்து நம்மள்ட்ட தமிழ் கற்றுக்கணுன்றதாண்டு அவங்க கூட தமிழோட தான் பேசுவாங்க அப்படி. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு பிடிச்சிடலாம். ஒரு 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 5 மந்த்து 6 மந்த்துக்கு வந்து கண்டினியூவாக வந்து நின்றோன்னு சொன்னால் வந்து பழகிடலாம். ஆனால் அதை மறந்து அதை விட்டுட்டு நம்மளோட இடத்துல வந்துட்டு மறுபடியும் வந்தோம்னு சொன்னால் நிறைய இதில் வந்து மறந்துடும். ஆனால் பேச பேச திரும்ப வந்து ஞாபகத்துக்கு வந்துடும். அப்படித்தான் என்ன செய்யறது, போயிட்டு இருப்போம். 4300 එක දාලා තියෙන්නේ. 4000 එක දෙනවා නම් හරිනේ. හරි. ඔයාට ඉතුරු සල්ලි තියෙනවද? මාර දෙන්න. බලමු. ආ හරි. Okay, thank you.
Okay.
Okay, okay. Good night. Okay.
ஸோ வந்து டோட்டல் எவ்வளோ அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா 3400 ரூபா. ஓகே, இனிமேல் தான் வந்து விளையாட்டெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும் வந்து கேம் மாதிரி எல்லாருமே வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரோட்டோரம் பூரா வந்து எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து டேட் புக் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 1 month 2 month 3 month கூட வந்துட்டு முன்னமே வந்து நம்ம புக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஒரு டேட் கொடுப்பாங்க. ஸோ அந்த டேட்டில் வந்து தான் வந்து இந்த பாஸ்போர்ட்டை எடுக்கணும். அப்படி இல்லாக்கா சொன்னால் சில பேர் வந்து இந்த ஒன் டே சர்வீஸுக்காக வேண்டி அன்னைக்கே வந்து எடுப்பாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம் ஒன்று அது வந்து. ஸோ அப்படியே உடனே வந்து இங்கே ஃபோட்டோலாம் பிடிச்சி உடனே ஃபார்மலாவில் முடிக்கணும்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே நிறைய சப்ஸ் இருக்குது. ஸோ இங்கேயே வந்து நீங்கள் எல்லா ஃபார்ம் ஃபில் பண்ணி எடுக்கலாம். அண்ட் இங்கேயே வந்து ஃபோட்டோ பிடிச்சி எல்லாமே வந்துட்டு ப்ராசஸ் எல்லாம் வந்து முடிச்சுக்கொள்ளலாம். அண்ட் இந்த க்யூவில் நிற்கிறத வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா பிரதர், லாஸ்ட்டாக வந்து எப்போ எடுக்க வந்து நீங்கள் எத்தனை ஆண்டு?
நான் 2014 2014 6ஆம் மாதம் 25ஆம் தேதி வந்து.
2014 எடுத்தீங்க. ஸோ டேட்டெல்லாம் ஞாபகம் வச்சிருக்காரு. ஸோ அப்போ வந்து நீ வரும்போது இந்த பில்டிங்குள்ள வந்து நீங்கள் இல்லை டிரெக்டாக அந்த பின்னால் இருக்க பெரிய பில்டிங் போயிருப்பீங்க.
இல்லை இல்லை, இது இல்லை, டிஃப்ரெண்ட். அங்கால மூணு
ஆனால் நாங்கள் எடுக்கும்போது நான் தீபாவளி வந்து எடுக்க வந்தப்போ வந்துட்டு இந்த பில்டிங்கில் முன்னுக்கு நம்ம வெயிட் பண்ணி இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த நம்ம புக் பண்ண அதை எல்லாமே காண்பிச்சுட்டு அங்கேருந்து அதுக்கு அங்கால அந்த பெரிய பில்டிங் பார்த்தவங்க ஐயோ ஒரு நாள் பூரா வந்து அதுக்குள்ளேயே போயிடும், போதும் போதும்னு ஆயிரும். ஸோ அப்படி இருக்கும். அண்ட் வந்து க்யூவில் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்னிங் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அங்கே தான் என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ அந்த வழி. ஆனால் அங்கேருந்து இப்படியே லைன் ஆகி அப்படியே அந்த சைடில் பூரா அப்படியே வந்து க்யூவில் நிற்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு க்ரோட் ஆயிடுவாங்க. இந்த லைன் வந்து எத்தனை மணிக்கெலாம் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே லைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதை நான் முன்னுக்கு உங்களுக்கு காண்பிக்கிறேன் வந்து பாருங்கள். சில பேர் வந்து படுத்து கிடப்பாங்க. அந்த கொரோனா டைம் அந்த கொரோனா அந்த முடிஞ்சதுக்கு அப்புறமாலாம் வந்து ரொம்ப ரிஸ்க், ரொம்ப கஷ்டம், நிறைய கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த பாஸ்போர்ட்டை வந்து எடுத்திருந்தாங்க. அண்ட் இப்போன்னா என்ன சொன்னால் ஒரே நாட்டில் ஒரே ஒரே ஆஃபீஸ் இருந்தால் அதான் பிரச்சனை உண்மையில். அண்ட் வந்து வவுனியாவில் கூட வந்துட்டு இப்போ பாஸ்போர்ட் எடுக்கலாம். பட் வந்து ஒன் டே சர்வீஸ் வந்து கிடையாது. அங்கே ஒன் டே சர்வீஸ் வந்து அமுல்படுத்துகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு வந்துட்டு சாத்தியமாகும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியலை. ஆனால் அங்கே இருந்துச்சுன்னு சொன்னால் உண்மையில் நிறைய தமிழாக்களுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னால் சிங்கள மொழி தெரியாமல் தமிழ் மொழி மட்டும் தெரிஞ்சவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வவுனியாவுக்கு போயிட்டு நம்ம ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். பட் அது ஒன் டே சர்வீஸ் இல்லை அப்படிங்கிறதுனால இங்கே தான் எல்லாருமே வந்து தேடி ஓடி வர்றதான். இப்படி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைடில் வந்து பாயை போட்டுட்டு அந்த சைடில் அப்படியே தூங்கிடுவாங்க. அண்ட் இங்கேருந்து அப்படியே க்யூவில் அப்படியே லைனாக நிற்க தொடங்கிடுவாங்க. இப்போ அந்த ஒன்னே காலுக்கே வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ வந்து இந்த க்யூவில் நிற்கிறாங்க. பிரதரும் இந்த க்யூவில் நிற்கிறதுக்கு நீ ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ பார்க்குறது வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. ஸோ இன்னும் டைம் போக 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 நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு விடிய விடிய தான் தெரியும். ஆனால் எங்களுக்கு இப்போ தூக்கம் கண்ணுக்குள்ளே களை கட்டுது தூக்கம். இப்போ இன்றைக்கி வந்துட்டு 26. ஸோ வந்து 25ஆம் தேதி மார்னிங்கே வந்துட்டு நாங்கள் ட்ராவல் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதாவது 25ஆம் தேதி 6:30க்கு வந்து நாங்கள் இந்த இதே உருப்பட ஆரம்பித்தது. என்ன சொன்னால் அம்மா போய் வழி அனுப்பிட்டு அப்படி டிரெக்டாக இங்கே வந்து பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு அப்படியே போகிறது அப்படின்னு. என்ன சொன்னால் ரூம்ஸ் எதுவும் எடுத்து தங்கி நிற்கிற பிளான் எங்களுக்கு கிடையாது. எல்லாமே உடனே சோழியை முடிச்சுட்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி அப்படியே வழிகிட்டு வந்து தான். ஸோ 25ஆம் தேதி காலையில் 6:30க்கு எடுத்தது. இந்த 26 நைட்டு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து இனி 26ஆம் தேதியெல்லாம் முடிஞ்சிரும். எப்படியுமே வந்து இன்னைக்கு மதியம் 1 மணி 1:30க்குள்ளே வந்துட்டு எப்படியும் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ நான் அவர் நேரத்தில் புக் பண்ணது அண்ட் வந்து நம்ம ஏலியா வந்துட்டோம், லைன்லேயே வந்து முன்னுக்கு நிற்க போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் ஏலியா முடிஞ்சிடும். நாங்கள் போன வாட்டி வந்தப்போ வந்து இந்த லைனில் போயிட்டு அப்படியே அந்த சைடில் வந்துட்டு தொங்கலில் நின்னோம். வந்து சேர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிட்டுது. நான் விடிஞ்சதும் காட்டுவேன். நாங்கள் எந்த சைடில் நான் தீவாங்கலாம் லைனில் நின்று போனோம் அப்படிங்கிறத வந்து நான் விடிஞ்சதும் காட்டுறேன். ஸோ அது வரைக்கும் இப்போ பாருங்கள், இப்போ நிற்கிறது வந்து குறிப்பிட்ட இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. காலையில் 8 o'clock தான் வந்து ஆஃபீஸை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யார் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம காரில் வந்து அந்த கார்கார அண்ணன் வந்து சொல்லியிருந்தார். கொழம்பு சைட்டில் வந்துட்டு நீங்கள் குறிப்பாக வந்துட்டு ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படி சொன்னால் ஊபர் பிக்மி யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் இல்லை வாகனங்களில் வந்துட்டு நிறைய பேர் வந்து சீட்டிங் பண்ணி கொள்ளையடிக்கிறதெல்லாம் வந்து தவிர்த்து கொள்ளலாம். இப்போ மட்டக்களப்பு சைட் கூட வந்துட்டு இந்த பிக்மியை வந்துட்டு அறிமுகப்படுத்திட்டாங்க. என்ன சொன்னால் மோசடி பண்ணுறதுன்றது வந்துட்டு அதில் கஷ்டம். என்ன சொன்னால் ஆப்லேயே வந்து எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு போகிறதுக்கு எத்தனை பேர் போகிறதுக்கு அப்படி சொல்லி அந்தந்த வாகனத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதில் போட்டிருக்க அதே ப்ரைஸ் வந்து நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து சீட்டிங்கெல்லாம் வந்து கிடையாது. அப்போ அது எங்களுக்கு ஈஸியாக போயிட்டுது. அப்போ அங்கேருந்து எப்படி இங்கே சடன் வந்தாச்சு. அவரும் வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லி தந்திருந்தார். அதாவது அந்த பிக்மியில் வந்து அந்த டிரைவர் அவர். ஓகே, இப்போ நம்மளால் இங்கே தலையை சாய்ச்சிட்டு கண்ணை மூடிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியுமோ அந்த ஒரு மூலையில் கிடந்து ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் மற்ற விஷயங்களை வந்து பார்க்கலாம். இப்போ எல்லா பேருக்கும் ஒரு குட் நைட். ஓகே, வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் மார்னிங் ஆக ஆக ஆட்கள் கூட வரும்னு சொல்லி. நான் சொன்னேன் அந்த சைட்லலாம் வந்து பூரா வந்து வாகனங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தவங்க. ஸோ இப்போ எல்லா வாகனங்களும் வந்துட்டு எடுத்துட்டாங்க. என்ன சொன்னால் நிறைய வாகனங்கள் வர்றதுனால. அண்டு இப்போ உள்ள எல்லாரையும் எடுத்தாச்சு. ஸோ இங்கே முன்னுக்கு கதிரையில் அமர்த்தி இருக்கிறவங்களெல்லாம் வந்து உள்ளே போக பின் சைடில் வந்து போலியில் வச்சுருக்காங்க. அவங்க இங்கே டேர்ன் ஆவாங்க. அப்புறம் இங்கே இருக்கிறவங்க போக அப்படி அப்படி சொல்லி மாறிக்கொண்டே இருப்பாங்க. ஸோ இனித்தான் இருக்குது என்ன சொன்னால் அவ்வளோ பேர் வந்து கொண்டே இருப்பாங்க. தூங்குறதுக்கு கூட வந்து எல்லாருக்கும் வந்து இடம் இல்லை. அப்படியே வந்து இந்த சைடு அப்படி இப்படி சொல்லி கொஞ்சமாக அப்படியே தூங்கிட்டு இருப்பாங்க. அண்டு வெளியில் இருந்தவங்க பயங்கர மழை பெய்யுது. அதாவது இவ்வளோ நேரம் வந்து அவ்வளோ மழை பெய்யுது. ஸோ அதனால் வெளியில் நிற்கிறதுலாம் கஷ்டம். அண்ட் எல்லாருமே வந்து இங்கே உள்ளே ஆயிட்டாங்க. அப்படி கண்டினியூ வந்து பாருங்க என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்துட்டு என்ன சொன்னால் லாஸ்ட்டாக நாங்களும் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த பாஸ்போர்ட்டை வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். அப்படியே பார்க்கலாம். இப்போ டைம் வந்து மார்னிங் 3:30 4 o'clock வந்து ஆகுது. பார்த்தீங்கன்னா தெரியும் மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ வெளியிலேயே வந்துட்டு போலினாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பின் சைடும் வந்துட்டு போலினில் வந்து இருக்கிறாங்க. அதாவது பார்க்கிங் ஏரியா, கார் பார்க்கிங் ஏரியாவில் இருக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி இதில் வந்து போலியில் நிற்கிறாங்க. மழை பெய்திட்டு இருக்கு. இப்போ இதில் நிறைய பேர் இருந்தவங்க கூட இல்லாதவங்களாம் ஓடி உள்ளே வந்து நின்றுட்டாங்க. ஸோ கூட இருக்கிறவங்களும் அதை வந்து பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு ஒரு வழி செய்யலாம். அவங்க நிற்கிற அந்த அவ்வளோ சைட்டுக்கு வந்து ஃபுல்லாக வந்து அமானாவில் வந்துட்டு நிற்கக்கூடிய மாதிரியான ஒரு செட்டப் வந்து பண்ணி கொடுக்கலாம். முன்னாடி நிறைய பேர் வந்துட்டு இதை மென்ஷன் பண்ணி பேசியிருந்தாங்க பல வீடியோக்களில். பட் இன்னமும் வந்து அதுக்கான எந்த ஒரு சொல்யூஷனுமே எடுக்கப்படலை.
பயங்கர கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த ஒரு கடவுச்சீட்டை வந்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்களும் கடவுச்சீட்டு எடுக்க வரீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு குடையோட வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிற்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் டேயில் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக வேண்டி வந்தவங்க. டேட் புக் பண்ணாமல் அன்னைக்கே வந்து இங்கே கீழே ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தவங்க. ஸோ அவங்களாம் இங்கே அந்த இது வந்து கார் பார்க்கிங் பிளேஸ். ஸோ இதில் இருந்து வெயிட் பண்ணி கீழே போய் வந்து ஒரு ஃப்ராங்க் வந்து குத்துக்கொள்ளணும். ஸோ அதை குத்திட்டு அதுக்கப்புறமா போகணும். சப்போஸ் புக் பண்ணவங்களா இருந்தாங்கன்னு சொன்னால் வெளியில் ஒரு போலின் இருக்கும். அந்த போலின் வந்து டிரெக்டாக வந்து உள்ளே போயிட்டே இருக்கலாம். ஆனால் புக் பண்ணாதவங்களோ சரி, இல்லைன்னு சொன்னால் டேட் முன்னாடி புக் பண்ணி அந்த டேட்டுக்கு வராமல் மிஸ் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, அவங்களாம் வந்து இந்த போலியில் நின்று கீழே போய் அந்த ஃப்ராங்கை வந்து அடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து முன்னாடி புக் பண்ணவங்க லைனில் போய் நின்று அதை எடுத்துக்கொள்ளணும். ஸோ விடியச்சாமத்துல இருந்தெல்லாம் வந்து அவங்க நிற்கிறாங்க பாருங்கள். ஓகே, ஒரு மாதிரியாக வந்த வேலை வந்து முடிஞ்சுது. நைட்டு 1:15க்கு வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் வந்து 3:30. ஸோ ஒரு மாதிரி எடுத்தாச்சு. என்ன சொன்னால் இன்னும் கொடுமையான மனஸ்தாபமான ஒரு விஷயம், வந்தவங்க வந்து இன்னும் நிறைய பேர் இருந்துகிட்டே இருக்காங்க. அண்ணாவுக்கு வந்துட்டு முன்னாடி புக் பண்ணி அந்த டேட் வந்துட்டு அவர் சரியான டேட்டுக்கு வராத ஒரு பிரச்சனை. அண்ட் வந்ததுக்கப்புறமா இங்கே வந்துட்டு ஃபிங்கர் குத்தி அது இதுன்னு சொல்லி 1000 வேலைகள். ஸோ இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன சொன்னால் கடவுச்சீட்டை வந்துட்டு மாற்றம் செய்துட்டாங்க.
பாஸ்போர்ட் மாற்ற புக்
ஸோ இனி வந்து கடவுச்சீட்டோட கலர்ஸ்லேருந்து எல்லாமே வந்து இதுதான். எப்படி இருக்குன்னு பாருங்க, டோட்டல் சேஞ்ச்.
ஊர்ல இருக்கிற எல்லாம் இருக்கு. நம்ம ஊர்ல இருக்கிற புத்தி இந்த கோயில் இது திருகோணமலை கோயில்.
யா இங்கே என்ன சொன்னால் முக்கியமான விஷயத்தை வந்து காண்பிக்கணும். இந்த கடவுச்சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தலதா மாளிகையிலேருந்து நல்லூர் முருகன் கோவிலேருந்து அப்புறம் மடுமாதா சேச்சிலேருந்து அந்த முக்கியமான இடங்களை வந்துட்டு பிரதிபலித்து காட்டியிருக்கிறாங்க. வந்து தாமரை கோபுரம்னு சொல்லி அந்தந்த விஷயங்கள் வந்துட்டு இதில் காட்டியிருக்காங்க. ஸோ டோட்டல் வந்து டிஃப்ரெண்ட். என்ன சொன்னால் இதை வந்து அடுத்த நாட்டுக்காரங்க வந்து இந்த பாஸ்போர்ட்டை பார்க்கும்போது இது வந்து ஒரு டூரிஸ்ட்டை வந்து மையப்படுத்தி வந்து இருக்கிற மாதிரி அப்படி இருக்குது. அண்ட் இதுதான் வந்து இப்போ பாஸ்போர்ட்டில் இருக்கிற மாற்றம். அண்ட் வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து ஒன் டேல பாஸ்போர்ட் வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் இவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது. என்னென்ன விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால் இலகுவாக முடிக்கலாமோ, ஸோ அதை அந்தந்த விஷயங்கள் வந்து பண்ணீங்கன்னு சொன்னால் லேட் பண்ணாமல் குயிக்காக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதாவது ஒன் டேல வந்து பாஸ்போர்ட் எடுக்க போறீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட ஒரு மாதத்துக்கு முதல்ல 2 மாதத்துக்கு முதல்ல வந்து புக் பண்ணுங்கள். புக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான ஒரு டேட் கொடுப்பாங்க. அந்த டேட்டில் வந்துட்டு ஏர்லியாக வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகே, ஸோ முடிஞ்சது. அண்ட் வந்து எங்களால் சொல்ல முடிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லியிருந்தோம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே, இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே, பாய்.